ஒரு வாரம் நடந்தாலும் ஒரு மாதம் நடந்தாலும் ஒன்றும் கிடைக்கப் போவதில்லை. அதிகாரிகள் டெல்லியிலிருந்து உத்தரவு வருவதற்கு முன்பே நேருவுக்கு முதல் தகவல் வந்தது. nehru அநியாயமே செய்வதில்லை, கோயில் நிலங்களை மட்டும் எடுப்பதில்லை, உள்ளாட்சித்துறையில பல ஆயிரம் கோடி ஊழல். நேருக்கு இன்னைக்கு நூறு தலைமுறைக்கான சொத்துக்கள். annamalai யும் நேரும் மிக நெருக்கம். annamalai நேரை பற்றி எந்த காலத்திலையும் பேச மாட்டார். கோயில் நிலத்தை அபகரித்த நேருவை பற்றி annamalai வாய் திறக்கக்கூடாது என்பதற்காக பல கோடி ரூபாய் பணம் தொடர்ந்து போய் கொண்டிருக்கிறது. அதிகாரிகள் தான் அமைச்சர்களுக்கு திருடி கொடுக்கிற திருட்டு மூளையே அதிகாரிகள். திருட்டை சிந்தித்து கொள்ளையடிப்பதற்கு கற்றுக் கொடுப்பதே இந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் தான். இப்போ அடுத்து சக்கரபாணிக்கு போக போகுது, மூர்த்திக்கு போக போகுது, பல பேரை நோக்கி இப்போ இது நகரப்போகுது, நகர நகரப்போகுது.
நகரப்போது அடுத்தடுத்து.
இவர்களும் இப்போ அலாட்டு அலாட்டு ஆறுமுகம் அலாட்டு, அவர்களுக்கு உஷாராயிருவாங்க.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான திரு thamizha thamizha pandian ஐயா அவர்கள். ஐயா வணக்கம். ஐயா காலை முதலே வருமான வரித்துறை ரைடு தொடர்ந்துட்டு இருக்கு.
வணக்கம்.
திருச்சி, கோவை, சென்னை உட்பட அமைச்சரும் திமுகவின் முக்கிய பிரமுகருமான திரு கே என் நிறுவனங்கள் தொடர்பாக, சகோதர நிறுவனங்கள் தொடர்பாக ஒரு ரைடு போயிட்டு இருக்கு. இதோட முதற்கட்ட பார்வை என்ன? ரைடை பற்றி உங்க முதற்கட்ட பார்வை.
பதினெட்டு இடங்களில் ரைடு நடந்தாலும், விடிய விடிய நடந்தாலும், ஒரு வாரம் நடந்தாலும், ஒரு மாதம் நடந்தாலும் ஒன்றும் கிடைக்க போவதில்லை.
நடந்தாலும் நான் எதிர்பார்த்தேன், ஏதோ சொல்ல போறீங்கன்னு எதிர்பார்த்தேன்.
இல்லை, ஒன்றும் ஒன்றும் கிடைக்க போவதில்லை. ஏன்னா இந்த ரெய்டு வருவதற்கு முன்பே, அதிகாரிகள் டெல்லியிலிருந்து உத்தரவு வருவதற்கு முன்பே நேருவுக்கு முதல் தகவல் வந்துவிட்டது.
ம் ம் எப்படி அது?
எப்படின்னா, நீங்கள் annamalai யும் நேரும் மிக நெருக்கம்.
அதாவது திமுகவில் இருக்கக்கூடிய திரு நேருவும் பிஜேபியுடைய மாநிலத்தில் annamalai யும் நெருக்கம் ஆ
நெருக்கம். கடந்த வாரம் கூட பத்து கோடி ரூபாய் அவருக்கு பணம் கொடுக்கப்பட்டிருக்கு annamalai க்கு. திருச்சியில பேருந்து பேருந்து நிலையத்துக்கு அருகில் கோயில் நிலம், பல கோடி ரூபாய் நிலத்தை நேருவுடைய சகோதரன் மணிவண்ணன் அபகரித்திருக்கிறார்.
ஓ,
இதை கோயில் நிலத்தை அபகரித்த நேருவை பற்றி annamalai வாய் திறக்கக்கூடாது என்பதற்காக பல கோடி ரூபாய் பணம் தொடர்ந்து போய் கொண்டிருக்கிறது. யாருக்கு?
திரு annamalai அவர்கள்.
annamalai. annamalai நேரை பற்றி எந்த காலத்திலையும் பேச மாட்டார். annamalai நேருவை பற்றி எந்த காலத்திலையும் பேச மாட்டார்.
ஆனா அநியாயத்தை கண்டா பொங்கி எழுவாரே திரு annamalai அவர்கள்.
ஆனால் nehru அநியாயமே செய்வதில்லை. கோயில் நிலங்களை மட்டும் எடுப்பதில்லை. உள்ளாட்சித்துறையில பல ஆயிரம் கோடி ஊழல், ஒரு லட்சம் கோடியை திருடி வைத்திருக்கிறார் அதிமுக முன்னாள் அமைச்சர் வேலுமணி. அதை விட அதிகமாக அதே அதிகாரிகள் திருடி கொடுக்கிறார்கள் நேருவுக்கு. அதை பற்றி annamalai வாயே திறக்க மாட்டார். ஏன்? annamalaiக்கு செல்வது சென்று கொண்டிருக்கிறது பணம்.
பணம்.
அப்போ ஆளுநர் மாளிகையில் இருக்கக்கூடிய திருஞான சம்பந்தம் வழியாக நேருவுக்கு தகவல் போகுது.
ஆளுநர் மாளிகையில் இருக்க திருஞான சம்பந்தம்.
திரு அவருடைய ஆளுநருடைய உதவியாளர் பிஏ.
ஓ
அப்போ nehru எந்த கவலையும் இல்லை. நேற்றே எதிர்பார்த்து காத்திருந்தேன், பதினெட்டு இடங்களில் வருமான வர வரித்துறை அதிகாரிகள் வருவார்கள் என்று நான் ஆவலோடு காத்திருந்தேன். ஒருவருமே வரவில்லை. ஏன் தாமதமாக வருகிறார்கள்? இது nehru தரப்புல.
ஓ
அப்போ இந்த நாடு எங்கே போய் கொண்டிருக்கிறது? நேருவிடம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வடக்கு பகுதி சட்டமன்ற நூறு சட்டமன்ற தொகுதிகளுக்கான தேர்தல் செலவுகளை பார்த்து கொள்ள முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கார்.
ம்
நேருட்ட நூறு வர தேர்தலுக்கான செலவு.
வர தேர்தலுக்கான செலவு. ம்
மீதிய திருச்சி nehru, அவர் கரூர் nehru செந்தில் பாலாஜி அவர்கிட்ட நூறு தொகுதி, இரண்டு பேரோடும் இருநூறு தொகுதி.
ம்
விஷன் டூ ஹண்ட்ரட வேலை கொடுக்கப்பட்டிருக்கு முதலமைச்சர்களால்.
ஓ, அந்த இருநூறு இலக்கு இதுதானா?
இதுதான் இருநூறு தொகுதியிலையும் நீங்கள் பணம் பாதாளம் வரை பாய்கிற வேலையை நீங்கள் உள்ளாட்சியில் nehru, டாஸ்மார்க்கிலையும் இபியில் செந்தில் பாலாஜி இரண்டு பேரும் இருநூறு தொகுதிகளுக்கு தேவையான ஹார்லிக்ஸ், பூஸ்ட்டு,
ஆ ம் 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 ம்
குளுக்கோவிட்டா அத்தனை உற்சாக பானங்களையும் ஊக்க நான் காம்ப்ளான் பாய் காம்ப்ளான் நான் உயரமாக வளர்வேன் எல்லாம் டம்ப் பண்ணியாச்சு.
ம் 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 ம்
இதை பிஜேபி உளவுத்துறை அதிகாரிகள் ஐபி பல ரிப்போர்ட்டை கொடுத்தோம்.
ம்
இவர்கள் போவதற்கு முன்பே அவர்கள் தயாராகிடுறாங்க.
ம்
அப்போது இந்த
ம்
மத்திய அரசுடைய உளவு பிரிவு கொடுக்குற தகவல், அதாவது
ம்
வருமான வரித்துறைக்கு ஒரு உளவு பிரிவு இருக்கும்.
ம்.
அதே போல் அமலாக்கத்துறைக்கு ஒரு உளவு பிரிவு இருக்கும். இரண்டு உளவு பிரிவுகளுக்குள் nehru annamalaiயுமே உள ஒரு உளவு பிரிவுகளை வைத்திருக்கிறார்.
உளவு பிரிவுக்குள் உளவு பிரிவு.
உளவு பிரிவு.
ம்.
அப்போ டெல்லியிலிருந்து உத்தரவு வருவதற்கு முன்பே இவர்களுக்கு தகவல் தெரியுது. இவர்கள் மிஸ்டர் கிளீன் போல்டு தெளிவாக உட்கார்ந்துருக்காங்க, வந்துடும்.
ஒரு காப்பி இவங்களுக்கு வந்துடும், ஒரு காப்பி இவங்களுக்கும் வந்துடும். ம்.
அப்போ நேற்றே எதிர்பார்த்து காத்திருந்தேன், ஏன் இவ்வளோ லேட்டாக வரீங்க?
ஏமாந்துட்டார், நேத்தே வரலன்னு.
நேற்று நீங்கள் வரல, நான் கவலைப்பட்டேன்.
ம்.
அப்போ வருமான வரித்துறை அதிகாரிகள் பதினெட்டு இடத்துல ரெய்டு பண்ணுறாங்க.
ம்.
ரிசல்ட்டை பாருங்கள், என்ன எடுத்தாங்கன்னு. ஒன்றுமே இருக்கு, ஒன்றுமே பல ஆயிரம் கோடி இருக்கு.
ம்.
ஆ
ஆனா ஒரு ஐநூறு கோடி வரி ஏய்ப்பு நடக்கலாம்னு எதிர்பார்க்குறாங்க அப்படி செய்தி வந்துட்டு இருக்கு.
இல்லைங்க, செய்தி வந்துட்டு இருக்கு.
ஐநூறு கோடி.
பதினெட்டு இடத்துல nehruவுடைய உள்ளாட்சித்துறையில் அடித்த கொள்ளையை எத்தனை கோடி எடுத்தீங்க?
ம்.
ஒரு தகவல் இல்லையே. nehru குடும்பம் அமெரிக்காவில் ரியல் எஸ்டேட் பண்ணுது. நெப்போலியன் அங்கே இருக்கார். ஐநூறு ஆயிரம் ஏக்கர் பண்ணை வீடு. ஏது இந்த பண்ணை வீடு அமெரிக்காவில்? இந்த பணம் எப்படி போச்சு? பல ஆயிரம் கோடி டாலர்களாக தமிழ்நாட்டில் உழைக்கிற மக்கள் ஐம்பது ரூபாய்க்கு பென்சில் ஊசி போட முடியாமல் சாகுறான்.
ம்.
ஜிஹெச்சில் ஜிஹெச் பூரா போனானா செத்து போயிடுவான். அப்படி இருக்கு. ஆ குழந்தைய நாய் இழுத்துட்டு போகுது. கர்ப்பிணி பெண்ணை பழைய வாயில படுக்க வச்சிருக்கான் தமிழ்நாடு முழுக்க. ஆனால் nehru குடும்பம் அமெரிக்காவில் ரியல் எஸ்டேட் பண்ணுது. நெப்போலியன் எண்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி ஒன்று திமுக ஆட்சியில் nehru போக்குவரத்துறை அமைச்சராக இருந்த பொழுது ஒரு அலுவலக உதவிய உதவியாளர் தான் அந்த குமரேசன்.
ம்.
பாரதி ஏன் இனிய தமிழ் மக்களே, அந்த பாரதி ராஜா தமிழச்சியே பிடிக்காது, தமிழனையே பிடிக்காது, எல்லாம் ஆந்திர கேரளா இறக்குமதி தான் அறிமுகப்படுத்துவார்.
ம். ம். ம்.
அவர் அறிமுகப்படுத்தியவர் தான் குமரேசன் நெப்போலியன் ஆக்கப்பட்டார். இவருக்கு எப்படி பல ஆயிரம் கோடி அமெரிக்கா ரியல் எஸ்டேட்டில், எப்படி பழைய ஏக்கா ஆயிரம் ஏக்கர் பண்ணை வீடுகள், எப்படி குதிரை பண்ணை எப்படி வந்தது?
ம்.
இதெல்லாம் திருச்சி இருக்கக்கூடிய திருச்சி ஒன்று நம்பர் ஒன்றாம் நம்பர் தொகுதி, ரெண்டாம் நம்பர் தொகுதி, திருவெறும்பூர் தொகுதி, arun nehru நாடாளுமன்ற உறுப்பினர், இதெல்லாம் எப்படியா நடந்தது?
ம். ம். ம்.
nehruக்கு இன்னைக்கு பல நூறு தலைமுறைக்கான சொத்துக்கள் எப்படி வந்தது?
இந்த இந்த ed raid மூலியமா என்ன நடந்துரும்?
ஆ
ஒன்றிய அரசுக்கு என்ன கிடைச்சிரும்?
ஒன்றும் நடக்காது. அதாவது அதிகாரிகள் அதிகாரிகளை மோடி அரசு ஏவி விடுகிறது.
ம்.
ஆனால் இவர் ஏவி விடுவதற்கு முன்பே வருமான வரித்துறைகளுடைய ஆவி nehruவுக்கு தகவலை ஏவி விடுகிறது.
ம்.
மோடியை விட, சவர்காரை விட, ஹெட்கேவரை விட, மோகன் பகாவத்தை விட மிகுந்த விழிப்பாக இருக்கிறவர் தான் nehru.
ம். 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 ம்.
இந்திரா காந்தியினுடைய அப்பா nehru. நீங்கள் மிக விழிப்பாக இருக்கார்.
ம்.
இன்கம் டேக்ஸ் டெல்லியில் புறப்படுறது போத திருச்சிக்கு தகவல் வந்து விடுகிறது.
அங்க டிக்கெட் போடும்போது இவரு இங்க மணி அடிச்சிரும். ம்.
அப்போ மு க ஸ்டாலினையும் சபரீசனையும் உதயநிதியும் நெருங்கிவிடும்.
அப்படிங்க வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், எது வருமான வரித்துறையும் அமலாக்கத்துறையும். ஆனால் nehru போகவே முடியாது. annamalai என்ற பெரிய ஒரு சுவர் பாதுகாக்குது. annamalai சுவரை annamalaiக்கே பிஜேபி ரைடு விட்டுது, சிவகுமார் வீட்லேயும் அகிலா வீட்லேயும்.
ம்.
ஆ அப்போ இது திருச்சி, அது கரூர், ரொம்ப தூரம்லாம் கிடையாது.
ம்.
திருச்சி கரூருக்கும் ரொம்ப தூரமே கிடையாது.
ரொம்ப தூரம் இல்ல. ம்.
ஆனாலும் அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் இதுவரை நெருங்க முடியாத நபர்களாக nehru இருக்கார். nehru nehru அத்துணை பிஜேபி தலைவர்களோடும் நெருக்கமாக இருக்கார். தன்னுடைய உள்ளாட்சித்துறையில் பல ஆயிரம் கோடி கொள்ளை, அதாவது வேலுமணிக்கு எந்தெந்த அதிகாரிகள் பண்ணி கொடுத்தாங்களோ, பழைய கமிஷனர் பிரகாஷை போன்றவர்கள் எல்லாம் பல ஆயிரம் கோடி எடுத்து கொடுக்குறான்.
ம். என்னென்ன முறையில இவங்க இந்த கொள்ளை அடிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
நல்ல கேள்வி.
ம்.
நீங்கள் உள்ளாட்சித்துறையில் உள்ளாட்சித்துறைக்கு, அதாவது கார்பரேஷனுக்கு, கா மக்களிடம் நேரடியாக வரி வாங்குகிற துறை கார்பரேஷன், மாநகராட்சி.
ம். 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 ம்.
மாநகராட்சியினுடைய சில செலவீனங்கள் பல ஆயிரம் கோடி நகராட்சியிலிருந்து மாநகராட்சி, உள்ளாட்சி, பேரூராட்சி, இது இது வந்து தமிழ்நாடு முழுக்க நேரடியாக ஒவ்வொரு மணியுமே நகராட்சி, உள்ளாட்சி, ஊராட்சி, மாநகராட்சிக்கு வரி கட்டுறான்.
ம். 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 நீங்க சொல்றது இந்த சொத்து வரி, தண்ணீர் வரிலாம் சொல்றீங்களா?
சொத்து வரி, தண்ணீர் வரி,
ம்.
சாக்கடை குழாய் கட்டுவது, கொசு மருந்து அடிப்பது, நகராட்சிக்கு லைட்டு போடுறது, ரோடு போடுறது, சாலை, இதெல்லாமே உள்ளாட்சி துறையினுடைய வேலைகள்.
சரி. ம். ம். லைட்டு போடுறது, ரோடு போடுறது, சாலை போடுறது. சரிங்க. ம்.
இந்த வேலைகள் பூராமே, அதாவது பிடபிள்யூ ஹைவேஸை விட இது அதிகமாக இருக்குது.
ம். ம். சரி. ம்.
நீங்கள் குண்டு பல்பு வாங்கினாலே ஒரு ஒரு லட்சம் பல்பு வாங்கணும். குண்டு பல்பு, சாதாரண குண்டு பல்பு எவ்வளோ வாங்கணும்?
ஓ! ம். ஒரு லட்சம்.
ஒரு லட்சம் பல்பு வாங்கணும். நீங்கள் அது போட்டால் மூணாவது நாளில் பீஸ் போயிடும். மறுபடியும் அடுத்த டெண்டர் விடணும், அடுத்த டெண்டரு விடணும்.
ம்.
உள்ளாட்சி துறை சார்பாக நீங்கள் நகராட்சி மாநகராட்சியில் ரோடு போடுவான்.
ம்.
அந்த ரோடு எந்த ரோடும் பழைய தார் ரோட்டை
அகற்றிட்டு போடுறது இல்லை, அப்படி மேல மேல
அகற்றிட்டு போடுறது இல்லை. மேலே மேலே இப்போ இப்போ என்ன ஆச்சுன்னா வீடு பூரா பள்ளத்தில் இருக்கு, ரோடு பூரா மேலே இருக்கு. இதை உயர் நீதிமன்றம் பல முறை கண்டிச்சிருக்கு, பல முறை.
ம் ம்
அப்போ சிதிலமடைந்த அந்த தாறு கல் எல்லாம் எங்கே இருக்குது? அடியில் இருக்குது.
அடியில் இருக்கு.
அதில் பெரிய குழி விழுந்துருது. நீங்கள் இந்த கேவலத்தை எங்கே போய் சொல்கிறது?
ம்
அதாவது நான் தலைமைச் செயலகத்துக்கு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமாக போகிறேன்.
ம்
தலைமைச் செயலகத்திலேயே போடுகிற ரோடை குண்டு குழியுமா இருக்கும், அதுலேயே ஊழல்.
தமிழ்நாடு தலைமைச் செயலகம்.
தலைமைச் செயலக வளாகத்துக்குள்ளேயே குண்டு குழியுமா இருக்கிற ரோட்டை பல முறை நானே பார்த்துருக்கேன். அதில் ஜெயலலிதா போகும், ஜெய எம்ஜிஆர் போவார், ஜெயலலிதா கருணாநிதி போவார், ஸ்டாலின் போவார், இன்னும் குண்டு குழியாக இருக்கு. தலைமைச் செயலக அந்த ரோடை குண்டு குழியுமா இருக்குன்னா வேற எங்கே போய் ரோடு போடுவீங்க? அதுலேயே திருட்டு.
ம்
அப்போ மின் விளக்கு, நக நகராட்சி அனுமதி இல்லாமல் ஒரு மனித வீடு கட்ட முடியாது, ரோட்டில் நடக்க முடியாது.
அதிகாரிகள் எப்படி திட்டமிடுவாங்க பணத்தை வசூல் பண்றதுல?
அதிகாரிகள் தான் அமைச்சர்களுக்கு திருடி கொடுக்கிற திருட்டு மூளையே அதிகாரிகள் தான். ஆனால் எந்த அதிகாரியும் வழக்கில் மாற்றுறதில்லை. ஒரு அதிகாரி இன்னொரு அதிகாரி காப்பாற்றிடுவார். நீங்கள் எனக்கு தெரிஞ்சுங்க, ஈசிஆரில் அஞ்சு கோடி ரூபா பத்து கோடி ரூபா பங்களா பூராமே ஐஏஎஸ் அதிகாரிகள் ஐபிஎஸ் அதிகாரிகளுடைய வீடுகள் தான்.
எப்படியா? ம்
எப்படி அஞ்சு கோடி பத்து கோடிக்கு இவர்கள் எப்படி பண்ணை வீடு வந்ததுன்னு எந்த அமலாக்கத்துறை அங்கே போயிருக்கா? வருமான வரித்துறை அங்கே போயிருக்கா? போனதே இல்லை. ஆ ஈசிஆர் எடுத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஆயிரம் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளுடைய ஐந்து கோடி ரூபாய் பத்து கோடி ரூபாய் பெருமானம் உள்ள பண்ணை வீடுகள் இருக்கு.
ம் பெரிய பெரிய பங்களா டைப்ல இருக்கும் இல்லையா?
பண்ணை வீடு பங்களாவது கத்திரிக்காது, பல ஏக்கராவில் இருக்கு, பல ஏக்கராவில் இருக்கு.
ம் ம் பா ம் ஏக்கரா
இது எப்படி சாத்தியம்? எல்லாம் இந்த அதிகாரிகள் திருடி அமைச்சருக்கு கொடுத்து கமிஷன் வாங்கிக்கிறது. நீங்கள் அதிமுக ஆட்சியில் சுகாதாரத்துறை அமைச்சர் புதுக்கோட்டை விஜயபாஸ்கர் கடைசி காலத்தில் இவருடைய ஊழலை பொறுக்க முடியாமல் எடப்பாடி என்ன என்ன பண்ணிட்டாரு, இவர்கிட்ட இருந்து போர்ட்போலியோ டம்மி ஆக்கி ராதாகிருஷ்ணனை செக்ரட்டரி ஆக்குனார்.
ம்
ராதாகிருஷ்ணன் இந்த ஊழலுக்கு பூரா உடந்தை.
ம்
அதுக்கு பிறகு ராதாகிருஷ்ணன் மாற்றிட்டு பியூலாவை போட்டார். பியூலா ராஜேஷ் என்ற இப்போ பியூலா வெங்கடேசனை போட்டார்.
ம் ம்
யார்? எடப்பாடி. ராதாகிருஷ்ணன் மீண்டும் பியூலா சர்ச்சையில் சிக்கின பிறகு மீண்டும் ராதாகிருஷ்ணனையும் போட்டார்.
ம்
ஒரு செயலாளர் அமைச்சரை தேடி வருவதா அல்லது அமைச்சர் செயலாளரை தேடி போவதா வழக்கமா?
செயலாளர் தான் அமைச்சர் தெரிய வரணும்.
ஆ அதான் புரோட்டோக்கால் கரெக்டாக சொன்னீங்க.
அதான் புரோட்டோகால். சரியா?
ஆனால் பழைய போட்டோ எடுத்து பாருங்க, செயலாளர் ராதாகிருஷ்ணன் மீண்டும் செயலாளராக போட்ட பிறகு ராதாகிருஷ்ணன் அமைச்சர் போய் பார்க்கவே இல்லை.
ம் ம்.
அமைச்சர் தேடிட்டு எங்கே வராரு?
ராதாகிருஷ்ணன் அவர்களை தேடி வர்றாரு.
ராதாகிருஷ்ணன் ரூமுக்கு வந்து ராதாகிருஷ்ணன் உட்கார்ந்து இருக்காரு. பூ பொக்கையோட வராரு.
ம்.
மானங்கெட்ட கேதன் தேசாய் தமிழ்நாட்டில் பலாயிரம் கோடி ரூபாய் மருத்துவ துறையில கொள்ளையடி கொள்ளையடித்து வைத்திருக்கிற புதுக்கோட்டை விஜயபாஸ்கர் யாரை தேடிட்டு வராரு?
ம்.
செயலாளரை பூங்கொத்தோட வராரு. செயலாளர் அப்படியே உட்கார்ந்துட்டு அமைச்சர் பூங்கொத்தை வாங்குறாரு. இந்த கேவலமெல்லாம் இந்த தமிழ்நாட்டில் தான். அப்போ ராதாகிருஷ்ணன் பல கோடி ரூபாய் பெருமான நேர்மையான அதிகாரி சொல்லப்படுகிறவர் எப்படி ஈசிஆர் ரோட்டில் பல ஆயிரம் கோடிக்கு பங்களா, பல நூறு கோடிக்கு பங்களா எப்படி வாங்க முடிஞ்சது? இந்த நூறு அதிகாரிகளுக்கு ஆ எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐநூறு அதிகாரிகளுக்கு அங்கே வீடு, பண்ணை வீடுகள். அப்போ கொள்ளை கொள்ளை கொள்ளை. இந்த திருட்டை திருட்டை சிந்தித்து கொள்ளையடிப்பதற்கு கற்றுக் கொடுப்பதே இந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் தான்.
இந்த வருமான வரித்துறை இதெல்லாம் தடுக்க முடியாதா? அதுக்கப்புறம்
வருமான வரித்துறை அதிகாரிகளுக்கே வருமானம் இல்லை. நீங்கள் அங்கிட் திவாரின்னு ஒருத்தர், ஒரு வருமான வரித்துறை அதிகாரி, ஆமாம், திண்டுக்கல்ல வந்து பெட்டியை வாங்கிட்டு கிளம்பி போகிறாரு.
ம். சமீபத்தில். ம்.
அப்போ நம்ம ஐஜி இன்ட்டு செந்தில் வேலை கன்னி கன்னி கன்னியை வச்சு பறவைகளை பிடிப்பான்ல வேடை, அதே மாதிரி கன்னி வச்சு பிடிச்சிட்டாரு.
ம். ம்.
யாரை? அங்கிட் திவாரியை.
ஒரு வருமான வரித்துறை அதிகாரி தெரியும்.
வரும் அப்போ வருமான வரித்துறை அதிகாரிகளுக்கு எங்கே வருமானம் வருதோ அங்கே போய் வருமானம் வசூல் பண்ணிட்டு இருக்கான். இவனை எங்கே போய் பிடிக்கிறது? அங்கிட் திவாரி ஜெயிலில் இருக்காரு. இதுல பத்து அதிகாரிகள் உடந்தை, பத்து அங்கிட் திவாரிகள் வெளியில இருக்கான் தெரியாம.
ம்.
அப்போ ஒரு பானை சோற்றுக்கு அப்போ பல அங்கிட் திவாரிகள் மாமூல் வாங்கிட்டு இருக்கான்.
ஒரு சோறு பதம். இந்த ரைடுக்கு பின்னாடி திமுகவுடைய செயல்பாடு என்னவா சார் இருக்கும்? அடுத்து என்ன பண்ண போறாங்க?
ஒன்றும் பண்ண மாட்டாங்க. ஆ
ம்.
ஒன்றும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இந்த ரெய்டால பிஜேபி இதில் முனை மழுங்கி, நம்ம எங்கேயோ கோட்டை விட்டோம், எங்கேயோ கோட்டை விட்டோம், எங்கேயோ ஓட்டை இருக்கு, அதை கண்டுபிடிப்பதற்கு இப்போ என்ன பண்ணுவாங்க?
ம்.
இந்த வருமான வரித்துறை அதிகாரிகள், அமலாக்கத்துறை அதிகாரிகள், உளவுத்துறை பூரா திருப்பி விடப்படும். நீங்கள் சாராய ரெடுக்கு போகிறதுக்கு முந்தைய மாமூல் வாங்கிட்டு இருக்கிற ஏட்டு என்ன பண்ணுவார்? சாராய வியாபாரிக்கு தகவலை ஒரு ஆள் விட்டு சொல்லி விட்டுருவார். யோ போர்ஸ் வரியா உஷாரா இருந்துக்கணும்.
ம்.
அவன் காலி பணையை கவுத்தி வச்சு உட்காந்துருப்பான். போலீஸ் எங்கடா சாரா அதெல்லாம் வித்து ரொம்ப காலாச்சியா, எப்படி அவனுக்கு தகவல் தெரியுது, நம்மாலே சொல்லி விட்டாயா? லோக்கல் ஏட்டையா அப்படி தான் நடக்கும். சாராய வியாபாரி க இந்த கதை தான். கல் வியாபாரி இப்போ கல் குடிச்சிட்டு இருக்கான், தகவல் வச்சும் ஒரு ஏட்டையா ஒரு ஆளை விட்டு மாமா மாமூல் வாங்கிட்டு இருப்பார். இது இதுக்கு இதெல்லாம் எஸ்பி என்ன பண்ணுவார்? ஸ்பெஷல் போர்ட்ஸ் அனுப்புவார்.
எங்கே ஸ்பெஷல் ஃபோர்ஸ் அனுப்புவார். எஸ்பி ஆஃபீஸில் இருக்கிற ஏட்டையா கூப்பிட்டு சொல்லிடுவான், லோக்கல் ஏட்டையா, யோ ஆள் புறப்பட்டு வந்துட்டு இருக்கியா, எங்கள் டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்துட்டு இருக்கு, நீ அங்கே ஊரில் சொல்லி அவன் வந்து சேரக்கு ஒரு மணி நேரம் ஆயிரும், ஒரு ஆளை விட்டு தப்பிச்சு ஓட சொல்லிடு, அவன் கல்லு பானையை மாற்றி கொண்டு போய் வைக்க அது குளத்துக்குள்ள ஒழிச்சு வச்சிருப்பான். இப்படித்தான்.
இப்ப இதன் மூலியமா மத்த அமைச்சர்கள் அலர்ட் ஆயிடுவாங்க இல்லையா?
இல்லை இப்போ அலர்ட் ஆகி ஆயிடுவாங்க.
ம்.
இப்போ அடுத்து சக்கரபாணிக்கு போக போகுது, மூர்த்திக்கு போக போகுது,
ம். ம். ம்.
இப்போ பல பேரை நோக்கி இப்போ இது நகர போகுது, நகர நகர போகுது.
நகரப்புது அடுத்தடுத்து. ம்.
இவர்களும் இப்போ அலாட்டு அலாட்டு ஆறுமுகம் அலாட்டு, அவர்கள் இப்போ உஷாராயிருவாங்க.
ம்.
உஷாரானா ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா பிஜேபி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பே திருடுவதற்கான திட்டங்களை தீட்டியவர்கள் திமுக அண்ணாதிமுக காரர்.
ஓ, சீனியர் சீனியர் இவங்க.
அப்போ எப்படி ஆ இவங்கெல்லாம் சீனியர். நீங்கள் அன்புராஜன் ஒருத்தர் ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸில் பணம் கடத்திட்டு இருந்தார் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில்.
ம்.
ஆ இன்னும் கடத்திட்டு தான் இருக்கார்.
இன்னும்
இதை இதை அவர் எந்த விதமான தண்டனையும் கிடைக்கல. யாருக்கு?
அன்புராஜ் அவர்கள்.
அன்புராஜுக்கு. ஆனால் இதை கண்டுபிடித்த எஸ்பி பாண்டே, வந்திதா பாண்டே, ஜெயலலிதா இருந்த காலம் பதினொன்று டு இருபத்தி ஒன்று காத்திருப்போர் பட்டியலே இருந்த அந்த அம்மா பத்து வருஷம். கடமையை செய்கிற அதிகாரி பத்து வருஷம் காத்திருப்பு. முல்லா அதாவது மக்களுடைய சொத்தை திருடுறவன் சௌரியமாக இருக்கான் பத்து வருஷம். இது என்ன ஜனநாயகம்? இது என்ன இந்திய அரசியலமைப்பு சட்டம்? இதை யார் காப்பாற்றுவது? இந்த ஒரு காந்தி தான் கோமணத்தை கட்டிட்டு வரணும், இந்த ஒரு நேதாஜி தான் இந்திய தேசிய இராணுவ படையை அமைக்கணும். அதிகாரிகளும் திருடர்களாக இருக்கிறார்கள், அரசியல்வாதிகளும் திருடர்களாக இருக்கிறார்கள், மக்கள் ஏமாளிகளாக இருக்கிறார்கள்.
அப்ப இந்த ed raid என்பதெல்லாம் திட்டமிட்டு செய்யக்கூடிய ஒரு நாடகம் நீங்க சொல்றீங்க இல்லையா?
நூறு சதவீதம் நாடகம். அவன் கிளம்பும் போதே இங்கே தகவல் சொல்லி விட்டான்.
ம்.
இதுதான் இப்போ nehru வீட்டில் என்ன ரிசல்ட்டு? nehru நூறு தலைமுறைக்கு நிலம் வச்சிருக்காரு, நூறு தலைமுறைக்கு பண்ணை வீடுகள் வச்சிருக்காரு.
ம்.
ஆ அப்போ பல ஆயிரம் ஏக்கரா இருக்கு.
ம்.
ஸ்டாலினை விட அதிகமாக இருக்கு நேருக்கு.
ம்.
முதலமைச்சர் ஸ்டாலின் கருணாநிதி குடும்பத்தை இருப்பதை விட அதிகமாக இருக்கு நெஞ்சுக்கறி நேருக்கு. நெஞ்சுக்கறி தான் சாப்பிடுவார் அவர். அவருக்கு பேரே நெஞ்சுக்கறி nehru. இப்போ இடி பயிற்சி எடுக்க வேண்டியது நேருக்கு தான்.
ஓ,
nehru காந்தியோடு நெருக்கமாக இருக்கார், பல காந்திகளை வைச்சிருக்கார். நேருவுக்கு ரொம்ப யாரை பிடிக்கும்?
காந்தி அவர்கள்.
காந்தி. ஏன்னா நோட்டில் கலைஞரெல்லாம் ஒன்றுமே இல்லை, கலைஞரெல்லாம் ஒன்றுமே இல்லை.
கலைஞரை தாண்டி கலைஞரை தாண்டி காந்தி தான்.
காந்தி தான் நேருவுக்கு ரொம்ப பிடிச்சமான தலைவர். ஏன்னா அதுதான் கரன்சி நோட்டில் இருக்கார். அதுதான் நேருவுக்கு ரொம்ப பிடிக்கும். nehru நீங்கள் நூறு தொகுதிகளுக்கான விட்டமின்ஸ்
ம்.
தொகுதியில் இறக்கி தயாராக வச்சுருக்கார், பேக்கேஜ் மாதிரி வச்சுருக்கார்.
ஒரு பேக்கேஜ் மாதிரி இருக்கு. ம்.
தொகுதிக்கு பத்து கோடி ரூபான்னா நீங்கள் நூறு நூறு தொகுதிக்கும் ஏறக்குறைய ஆயிரம் கோடி ரூபாய்.
ஆயிரம் கோடி.
இருபது கோடி இறக்க தயார், ரெண்டாயிரம் கோடி இறக்க தயார், முப்பது கோடி மூணாயிரம் கோடி இறக்க தயார். இது இந்த தகுதி நேருவுக்கு மட்டுமே உண்டு. காந்திகளை இறக்கிற தகுதி நேருவுக்கு மட்டுமே உண்டு. இந்த பக்கம் செந்தில் பாலாஜி, செந்தில் பாலாஜியை நீங்கள் டெல்லி நெருக்கிட்டே இருக்கு. நீ அமைச்சராக இருக்க விரும்புறியா இல்லை சிறைக்கு போறியா?
ம்.
தமிழ்நாட்டில் உயர்நீதிமன்ற வழக்கறிஞரை அவங்க என்ன பண்ணுறாங்க, இவர் விசாரித்தால் அவர் ஒருவருக்கு உறவினர், நீதிபதி மேலேயே புகார், நீதிபதி மேலேயே புகார்.
ம். புகார்
அப்போது டெல்லிக்கு இந்த வழக்கை மாற்றுவதற்காக செந்தில் பாலாஜி முயற்சி பண்ணிட்டு இருக்கார். இதுக்கு வழக்கு வழக்கறிஞர் யார்? விஜயன். அவர் சமூக நீதிக்கு எதிரானவர் தான் இப்போ செந்தில் பாலாஜிக்கு வழக்கறிஞர். ஆ டெல்லி சுப்ரீம் கோர்ட் யார் அனுப்ப போகிறாங்க? ஜெயலலிதாவால் தாக்கப்பட்ட விஜயன் தான் எங்கே போகிறாரு?
சுப்ரீம் கோர்ட்டுக்கு செந்தில் பாலாஜிக்கு
சுப்ரீம் கோர்ட்டுக்கு. இப்போ ஆமாம், அவர் வந்து ரிசர்வேஷனுக்கு சமூக நீதிக்கு எதிரான வழக்கு தொடுத்து ஜெயலலிதாவால் நேரடியாக தாக்கப்பட்டவர்.
எதிரானவர்.
இப்படி இருக்கு. அப்போ நேருவை பொறுத்தவரை nehru நேருவினுடைய ஆட்டம் காந்தியை நோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கும்.
ம்.
எப்போ? இன்னும் ஒம்பது மாத காலம். இதை மோடியே நினைத்தாலும், சவர்கரை நினைத்தாலும், ஹெட்கேவரை நினைத்தாலும், மோகன் பகவத்தை நினைத்தாலும் அவர்களுக்கும் சில காந்திகளை அனுப்பி தன்னுடைய காந்திகளை பாதுகாத்துக் கொள்ளுவார் nehru.
தொடர்ந்து பேசலாம். நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க. எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.